அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டவுடன் சுடுதண்ணீர் குடிக்கலாமா? நம்ம ஒரு ஃபுட் எடுத்துக்குவோம், இடையில ஏதாவது விக்கல் வரும், இல்லை ஏதாவது நம்ம டக்குன்னு ஒரு ஏதாவது சோறு எங்கேயாவது மாட்டிக்கும், அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தண்ணி குடிக்கலாம். பட் சாப்பிட்டதுக்கு முன்னாடி பின்னாடியும் குடிக்கலாமா அப்படிங்கிறத, அது சாப்பிட்ட உடனே சுடுதண்ணி குடிக்கலாமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாப்பிடும்போது இடையே தண்ணீர் அருந்த வேண்டாம். சாப்பிடும் முன் அல்லது பின் தண்ணீர் அருந்த வேண்டாம்னு சொல்கிறாங்க. அருந்தினால் செரிமான சுரப்பிகள் செயல்திறனை குறைந்து உடல் ஆரோக்கியத்திற்கு பங்கம் ஏற்படும். அதாவது அதனால் வந்து ப்ராப்ளம் இஷ்யூ ஆகும். என்ன ப்ராப்ளம் இஷ்யூ ஆகுது? நமக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஸோ சாப்பிடும்போதும் சரி, சாப்பிட்றதுக்கு இடையில், சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் தண்ணி குடித்த உடனே எடுத்து சா சாப்பாடு போட்டு சாப்பிட்றது, இதே சாப்பிட்டு முடித்த உடனே தண்ணி குடிக்கிறது, ஃபஸ்ட்டு அதையே வேணாங்கிறாங்க. இதுவே வந்து செரிமான பிரச்சனைக்கு பாதி செரிமான பிரச்சனை உரு உருவாகும்னு சொல்கிறாங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியமும் கெடும்னு சொல்கிறாங்க. ஸோ சுடுதண்ணி நம்ம வந்து சாப்பிட்ட உடனே சுடுதண்ணி குடிக்கலாமா அப்படிங்கிறத பற்றி அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே தண்ணி குடிக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்போ எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி நம்ம இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி நம்ம தண்ணி குடிக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதையும் நான் அடுத்தடுத்த பாயிண்டில் சொல்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட்றோம், இப்போ மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் ரெஃப்ரெஷ் ஆகிறீங்க, எல்லாம் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிறீங்க அப்படின்னா கரெக்டாக எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்கன்னு ஒன்று இருக்குது. ஒரு எயிட் தேர்ட்டிக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அப்போ எயிட் ஃபிஃப்டீனுக்கு மேலே நம்ம எதுவுமே தண்ணியோ தண்ணி வந்து எதுவுமே குடிக்கக்கூடாது, அதுதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி எயிட் தேர்ட்டிக்கு சாப்பிட ஆரம்பித்தோம், ஒரு எயிட் தேர்ட்டி ஃபைவ் கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடையில வந்து நம்ம தண்ணி குடிச்சிக்கிட்டே சாப்பிடக்கூடாது. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக சாப்பிடுவாங்க, சோறு அடைச்சிரும், விக்கிக்கும். ஸோ அப்போ தண்ணி அந்த தண்ணி கொஞ்சம் குடிப்பாங்க, சாப்பாடு கொஞ்சம் குடிப்பாங்க. சீக்கிரமாக சாப்பிட்ணும், சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பாடு வந்து உள்ளே இறங்கணும் அப்படின்ட்டு நம்ம தண்ணி வந்து குடிப்போம். அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. இது வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளாக உருவாகும். எப்படி? செரிமான பிரச்சனைகள் உண்டாக்கும். ஸோ அந்த செரிமான பிரச்சனைகள் உண்டாவதற்கு இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க, சாப்பிட்டு முடித்த உடனே தண்ணி குடிக்கலாமா அப்படின்னா அதுவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சாப்பிட்றப்ப ஏதாவது விக்கிக்கும், சோறு இது அடிச்சிக்கும், மூக்கில் இது ஏறிக்கிச்சு அப்படின்னா எப்படி அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம தண்ணி குடிக்கலாம். அது எதனால் வரும்? அவசர அவசரமாக சாப்பிட்டா வரும். நம்ம சாப்பிடும் முறை அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் குடிக்கலாம், ஆனால் மற்றபடி தண்ணி குடிக்கக்கூடாது. அதே மாதிரி சாப்பிடும்போது அல்லது சாப்பிட்டு அதிகமாக தாகம் எடுத்தாலோ விக்கல் ஏற்பட்டாலோ மட்டும்தான் குறைந்த அளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும். அதுவும் கம்மியாக.
ஒரு ஸ்மால் அளவு, சரிங்களா? ஒரு கா டம்ளர், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி எம்எல் அந்த மாதிரி கம்மியாக தேர்ட்டி டு ஃபார்ட்டி எம்எல் அந்த மாதிரி குடிக்கணும். ஸோ குறைந்த அளவில் தண்ணீர் குடிக்கலாம். இவ்வாறு செய்தால் உடல் எடை அதிகரிக்காது. சரிங்களா? நீங்கள் சாப்பிட்றப்ப நிறைய பேர் பாருங்கள், தண்ணி இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. அதை சாப்பாடு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கும், உடல் எடை அதிகரிக்கக்கூடும். ஸோ அந்த தண்ணி எந்த அளவு சாப்பிட்றப்ப நம்ம எடுத்துக்கலையோ அந்த அளவு உடல் எடை அதிகரிக்காது. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இப்போ பாருங்கள், எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்ட பின் முப்பது நிமிடம் கழித்து தண்ணீர் குடிக்கலாம். அதே மாதிரி சாப்பிடுவதற்கு முன்னாடி அதே தான், முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தண்ணி குடிக்கலாம். சாப்பிட்றோன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது. அதே இப்போ முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணி குடிச்சிடணும். சாப்பிட்றதுக்கு பின்னாடியும் ஒரு முப்பது நிமிஷம் கழித்து தான் வந்து நீங்கள் தண்ணீர் குடிக்கணும். அப்போ சுடு தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா, அதை நான் ஃபைனலாக சொல்கிறேன். உணவுடன் இப்போ நீங்கள் உணவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதோட மோர், தயிர் எடுத்துக்கலாம். இது உடலுக்கு குளிர்ச்சியை தரும், செரிமானத்திற்கு உதவும். சரிங்களா? நீங்கள் சாப்பிட்றப்ப மோரோ அல்லது தயிரோ நீங்கள் உணவுடன் சேர்த்துக்கொள்ளலாம். அது வந்து உங்களுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும். சிலர் மோர் பிடிக்காதும்பாங்க, தயிர் பிடிக்காதும்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க விட்டுறலாம். பட் பொதுவாக இது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, வேலை நேரத்திலும் சோர்வின் போதும் தண்ணீர் பருகுவதால், அதாவது நம்ம ரொம்ப டயர்டாக இருக்குது, அதேமாதிரி வேலையை ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம், அப்புறம் நமக்கு தண்ணி தாகணும், அந்த மாதிரி டைமில் தண்ணீர் குடிக்கிறதுனால மூளை சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் காலை வேளையில் தண்ணி நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரவு நேரங்களில் அடிக்கடி சிறுநீர் தொந்தரவு இருக்காது. நம்ம அதாவது பொதுவாகவே டாக்டர் என்ன சொல்கிறாங்க, தண்ணீர் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிகமாக தண்ணீர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம எந்த டைமில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒர்க்கு ஹெவியாக பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக தண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்கும்போது, சோர்வாக இருக்கும்போது தண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வெயிலில் எங்கேயாவது களைப்பாக போயிருக்கு போனோம்னா எங்கேயாவது போகிறப்ப ரொம்ப களைப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் தண்ணீர் எடுத்துக்கலாம். இவங்க என்ன சொல்கிறாங்க, சாப்பிட்றப்ப மட்டும் தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்போ எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் சாப்பிட்றப்ப முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணி எடுத்துக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணி எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து இங்கே சொல்ல வராங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அந் தண்ணீரில் வந்து எலுமிச்சம்பழ சாறு மற்றும் தேன் கலந்து குடித்தால் உடலில் சக்தி, அதாவது நோ கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும், சக்தி கிடைக்கும், நச்சு அழிந்து உடல் உறுப்புகளை சிறப்பாக செயல்படுவதற்கு துணை புரியும்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா, நீங்கள் மிதமான சுடுதண்ணீரில் குடிக்கலாம். எலுமிச்சம்பழ சாற்றுடன் தேன் கலந்து வெதுவெதுப்பான நீரில் குடிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால் வந்து நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டவுடன் சூடான நீர் அல்லது குளிர்ந்த நீரும் பருகக்கூடாது. நாம் சூடான நீர் அருந்தினால் வயிற்றில் உள்ள ரத்த நாளங்கள் விரிவடையும்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் சாப்பிட்டவுடன் தண்ணி குடிக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முப்பது நிமிஷம் கழித்து தான் வந்து தண்ணி எடுத்துக்கணும். அப்படி நீங்கள் முன்னாடியே எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி சாப்பிட்டவுடன் நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துக்கிற தண்ணீரில் சுடு தண்ணி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. உங்களுக்கு அந்த ரத்த நாளங்கள் விரிவடைந்து செரிமானம் வேகமாக நடைபெறும், வேகமாக செரிமானம் அடையும். இதனால் விரைவில் பசியை தூண்டும். அதாவது அதாவது நீங்கள் சாப்பிட்டு முடித்து ஒரு முப்பது நிமிஷம் கழித்து குடிக்கிற தண்ணீர் வந்து குளிர்ந்த நீராக இல்லாமல் சுடுதண்ணீராக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு விரைவில் செரிமானம் அடையும். நீங்கள் எப்படிப்பட்ட உணவாக இருந்தாலும் சரி, இப்போ நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எது சாப்பிட்டாலும் சரி, இதே குளிர்ந்த நீரில் பருகுனீங்களா, அதாவது குளிர் குளிர்ச்சியான அது நார்மல் வாட்டரில் குடித்தோம் அப்படின்னா அது ரத்த நாளங்களை சுருங்கச் செய்யும். இதன் விளைவு பசியின்மை, வயிற்றில் மந்தம் ஏற்படும். அதாவது ஒரு குளிர்ந்த நீர், ஐஸ்டு வாட்டர், ஐஸ் வாட்டர்லாம் குடித்தோம் அப்படின்னா நமக்கு ஜீரண பிரச்சனைகள் ஏற்படும். இது தொடர்ச்சியாச்சுன்னா ஃபியூச்சரில் வந்து மலச்சிக்கல் பிரச்சனையும் ஏற்படும். இந்த வீடியோவுடைய டாபிக் ஹெட்டிங் என்ன? சாப்பிட்டவுடன் சுடுதண்ணீர் குடிக்கலாமா அப்படின்னா குடிக்கலாம். எப்போ? சாப்பிட்டு முடித்து ஒரு முப்பது நிமிடம் கழித்து, குறைஞ்சது டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து தான் நீங்கள் சுடுதண்ணீர் எடுத்துக்கணும். குளிர்ந்த நீராக இருந்தாலும் சரி, சுடுதண்ணீராக இருந்தாலும் ஒரு twenty to twenty five minutes கழித்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் முன்னாடி தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படி தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறீங்க, சுடுதண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப சூடாக குடிக்காமல் வெது வெதுப்பான தண்ணீர் ஓரளவுக்கு நம்ம ஹண்ட்ரட் செல்சியஸில் குடிக்க முடியாது, ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜில் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.